ஓடு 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 பாய்.
தம்பி போங்க போங்க, போட்டு போட்டு அழகா வருது மாடு. அழகா அழகா விளையாடுது, விட்டுருங்க. நின்று விளையாண்டு பாருப்பா, நின்று விளையாண்டு பாருங்க. எப்ப பிடிச்சு அனுப்புறதுல என்ன இருக்கு? கொஞ்ச நேரம் விளையாண்டு பார்த்தா தானப்பா தெரியும். நீங்க வேற எங்க மாடு நல்ல பிராணு ஓடி தாவரோடு நின்று பாருங்க.
ஏய்
மொத்தம் இருக்கு இருக்கு இருக்கு. சிக்கி இருக்கு, பிடிக்காதீங்க.
ஓடு ஓடு ஓடு.
பிடிக்க வேணாம், பிடிக்க வேணாம்,
இங்கே பாருப்பா, எங்க மாட்டை காணோம்.
பிடிக்க வேணாம், பிடிக்க வேணாம். அப்ப சொல்றான் ரெண்டாவது வரையும் தான் போயிருக்கு. பிடிச்சிடாதீங்க, தயவு செய்து கொஞ்சம் விளையாட்டு காமிங்க. போட்டான் தம்பி, நிறைய பேர் உள்ள போற மாதிரி இருக்கு. யாரும் பிடிக்காதீங்க. போட்டு போட்டேன். பிடிக்கிறவங்க பதினஞ்சு பேர் சொன்னேன். எத்தனை பேர் இருக்கு இப்ப தம்பி? பதினஞ்சு பேர் அது பதினஞ்சு பேர் தான் சொன்னேன். போட்டு போட்டு இப்ப யாரும் தயவு செய்து பிடிக்காதீங்க. மாடுகார செஞ்சு பாப்பாரு. ஏ அந்த முடிவோட அப்படியே வந்துருங்க. முடிவோட வடக்கு நோக்கி வாங்க, வடக்கு நோக்கி வாங்க. முடிவோட ஜல்லுங்களா பிடிச்சிடாதீங்க, பிடிச்சிடாதீங்க, பிடிச்சிடாதீங்க. விட்டுருங்க, விட்டுருங்க. வரட்டும்பா. ஆ வரட்டும்.
வா வா வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. திருச்சி பிடிக்க
தம்பி இங்க வாப்பா, இங்க வாப்பா. முடி வேணாம், முடி வேணாம், மட்டும் வாங்கப்பா. மாடு இங்க வந்துடும். நீ ஓடி வந்துருந்தா மாடு வந்துருப்பா. பாருங்க, அழகா வருது.
ஓடு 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 ஓடு.
விட்டு விட்டு அடி விட்டு பிடிப்பா.
புடியே புடியே புடியே.
வெளியில பிடி பிடி இழுத்துரு. அந்த வெளியில விட்டுங்கள. ஏய் வெளியில விட்டு பாம்பு வந்துருப்பா. நீ அடி விட்டு பிடிச்சா தானே. உள்ள போப்பா, உள்ள கொண்டு வந்து ஸ்டேஜுக்கிட்ட வந்து பிடிச்சிக்கலாவா? நீங்க அந்த வடம் பிடிக்கிறவங்களுக்கு மிஸ்டேக் தான் அது ஒரே போகுது. கரெக்டா வடம்ங்கிறது என்ன? மாட்டை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு தான் வடம். வடத்துல வந்து நீங்க கட்டுப்படுத்துங்க. பிடிக்கிற அளவு அஞ்சு பேர் பிடிச்சு பண்ணாதீங்க. இங்க வரட்டும், பார்த்து பிடிக்காதீங்க. ஸ்டேஜ் பக்கத்துல வாங்க. இது அவங்க பிடிக்கிறது, அடி வரத்தை நம்ம பிடிக்கிறது. நீ சரி இப்ப பிடிச்சுக்கப்பா, பிடிச்சுக்கப்பா, பிடிச்சிரு, பிடிச்சிரு. ஏ வர வர பிடிக்காத. தம்பி, அங்கிட்டு பிடிச்சு. அது வந்து.
ஏய் வர்றா வர்றா.